கோவை மாவட்டம் சிங்காநல்லூர் மற்றும் இருகூர் ரயில் நிலையங்களில் 5 ரயில்கள் நின்று செல்லும் என்ற மத்திய அரசின் அறிவிப்பிற்கு அப்பகுதி மக்கள் பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து அவர்கள் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
ஒர்க் போகும்போது பஸ்ல போயிட்டு இருந்தோம், கொஞ்சம் காஸ்ட் எக்ஸ்பென்ஸா இருந்துச்சு. ஆனா இப்போ இந்த ட்ரெயின்ல போகும்போது கொஞ்சம் காஸ்ட் எஃபெக்டிவாவும் இருக்கு. அதே மாதிரி இங்கிருந்து வெளியூருக்கு போறதுக்கும் கொஞ்சம் இது கன்வீனியன்ட்டாவும் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ட்ரெயின் நிறுத்தாம இருந்துச்சு, இப்போ நிறுத்துறதுக்கு ரொம்ப நன்றி. இது எங்களுக்கு கொஞ்சம் கன்வீனியன்ட்டாவும் இருக்கு, ஈஸியாவும் இருக்கு. ஸோ இதனால பிஜேபி லீடர்ஸ்க்கும் நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடிக்கும் அண்ட் நம்ம ரயில்வே மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவுக்கும் ரொம்ப நன்றி.
டெய்லி மார்னிங் அண்ட் ஈவினிங் பஸ்ஸில் வர்றது வந்து எனக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. இப்போ ட்ரெயின் இங்கே இருக்கிறனால எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டைம் அண்ட் காஸ்ட்டும் சேவ் ஆகுது. இந்த ஃபெசிலிட்டியை அரேஞ்ச் பண்ண நம்ம பிரைம் மினிஸ்டருக்கும் நம்ம ரயில்வே மினிஸ்டருக்கும் என்னோட thanks.
நம்ம கோவை பகுதியில் வந்து நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய ரயில்களை நிறுத்தி செல்லணும். இருகூர் மற்றும் சிங்காநல்லூர் பகுதியில் வந்து ரயில்களை கோவை நாகர்கோயில் எக்ஸ்பிரஸ் மற்றும் பாலக்காடு திருச்சி பேசஞ்சர் இது ரெண்டும் வந்து இங்கே நிறுத்தி போகிற மாதிரி காலையில மாலையில நிறுத்தி போகிற மாதிரி பண்ணிக்கிறாங்க. இதனால குறைந்தது ஒரு 300-400 குடும்பங்கள் வந்து பயனடைவாங்க.
இப்போ நாங்கள் எங்கே ட்ராவல் பண்ணணும்னாலும் கோயம்புத்தூர் மெயின் ரயில்வே ஸ்டேஷன் போய் ரொம்ப அங்கே போய் தான் எதுனாலும் ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ இங்கே கொஞ்சம் லோக்கல் ட்ரெயின்ஸ் வந்து கொஞ்சம் வந்தோடனே ஃபெசிலிட்டிஸு காஸ்ட் வைஸ் எல்லாமே இங்கே கொஞ்சம் பரவாயில்ல. அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணாமல் இங்கிருந்தே நாங்கள் கம்ஃபர்ட்டாக ட்ராவல் பண்ணுறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் நாங்கள் ப்ரைம் மினிஸ்டருக்கும் ரயில்வே மினிஸ்டருக்கும் பிஜேபி லீடர்ஸ்க்கும் ரொம்ப thanks சொல்கிறேங்க.
மும்பையில் மேம்பாலத்தின் மேல் சென்று கொண்டிருந்த போது மோனோ ரயில் திடீரென செயலிழந்த நிலையில் அதில் சிக்கி தவித்த 582 பயணிகளும் கிரேன் உதவியுடன் பத்திரமாக மீட்கப்பட்டனர். மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் உள்ள மைசூரு காலனி ரயில் நிலையம் அருகே பயணிகளை ஏற்றி சென்ற மோனோ ரயில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மேம்பாலத்தின் மீது செயல் இழந்து நின்றது. இதனால் பயணிகள் அனைவரும் அச்சத்தில் உறைந்தனர். கனமழையின் காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் மோனோ ரயில் செயலிழந்ததாக கூறப்படுகிறது. இதற்கிடையே தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் ராட்சத கிரேன் உதவியுடன் பயணிகளை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். பல மணி நேர போராட்டத்திற்கு பின் ரயிலில் இருந்த 582 பயணிகளும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். இந்நிலையில் ரயிலினுள் முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணிகள் என பலதரப்பட்ட மக்கள் இருந்ததாகவும் ரயிலுக்குள் மூச்சு விடுவது பெரும் சவாலாக இருந்ததாகவும் மீட்கப்பட்ட பயணிகள் தெரிவித்தனர்.